செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
பன்னீருக்கு பாசம் காட்டும் அதிமுக தலைகள், எடப்பாடிக்கு கல்தா கொடுத்த ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜு. இந்த திடீர் அரசியல் ஏன்? இதை பற்றி பன்னீர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்றதான் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோங்க. முதல்ல ராஜன் செல்லப்பா அவர்கள் என்ன சொன்னார் என்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பன்னீர் பக்கம் அதிமுக தலைகள் பாசம் காட்டியிருக்கா இல்லை என்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். ராஜன் செல்லப்பா அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பன்னீர் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த நிபந்தனையும் விதிக்கவில்லை. அதிமுகவுக்குள்ள நான் வந்துட்டா போதும், அதிமுக விட்டு பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தால் நிச்சயமாக திமுகவை தோற்கடிக்க முடியும். 2026 அதிமுக ஆட்சிக்கு வரும். அதனால என்னை வந்து அதிமுகவில் சேர்த்துக்குங்க, எந்த பதவியும் வேண்டாம், எந்த பொறுப்பும் வேண்டாம், நான் அதிமுகவில் ஒரு தொண்டனாகவே இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நிபந்தனையற்ற வேண்டுகோளை எடப்பாடி பழனிசாமி பக்கம் வச்சாரு நம்ம பன்னீர்செல்வம். இதுக்கு தான் ராஜன் செல்லப்பா அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, அடா தப்பு இல்லைங்க, அவர் ஒரு 6 மாத காலம் அமைதியாக இருக்கணுங்க. ரெண்டாவது, அதிமுகவுக்கு மேலே நிறைய வழக்கு போட்டிருக்காருங்க. அந்த வழக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக வாபீஸ் வாங்கிட்டு இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தாருன்னு வச்சுங்களேன். நாங்கள் எங்கள் பொதுச் செயலாளரும் போயிட்டு பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த கால தவறுகளை எல்லாம் உணர்ந்திருக்கின்றாருங்க. நம்ம வேண்டுகோள் வச்சோம், 6 மாத காலமாக அமைதியாக தான் இருக்கிறாரு. அதனால பன்னீர்செல்வம் அவர்களை வந்து அதிமுகவில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு போயிட்டு அண்ணனை சேர்த்துக்கொள்வதை பற்றி நாங்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசுவோம். ஆனால் அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் அமைதியாக இருப்பாரா? போட்ட கேஸெல்லாம் வாபஸ் வாங்குவாரா? அதனால் அவர் அமைதியாக இருந்தாருன்னா நம்ம போய் பேசலாம். அதுதான் எங்கள் மாதிரி ஆட்களால் செய்ய முடிகின்ற செயல். அதை தாண்டி பன்னீர் அண்ணாவுக்கு நாங்கள் என்ன உதவ முடியும் அப்படின்னு ராஜன் செல்லப்பா அவர்கள் வந்து சொன்னாருங்க. இரண்டாவது, செல்லூர் ராஜு அவர்கள்கிட்ட பத்திரிகையாளர் கேட்குறாங்க, என்னங்க பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக வரணும்னு ஆசைப்படுறாரு, எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது, அத்தனையும் கைவிட்டு விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது, டிடிவி தினகரன் அவர்கள் தனியாக ஒரு கழகமே கண்டிருந்தாலும் அதை அதிமுகவில் இணைச்சிடுறாராம். ஆனால் அவரை நம்பி வந்திருக்கிறவங்களுக்கு அதிமுக நல்ல பொறுப்பு கொடுத்தா போதும் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கும் டிடிவி தினகரனுக்கும் ஒத்து வராது அப்படின்னு சொன்னாங்கன்னா, டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் எந்த கட்சியை நடத்திக்கிட்டே இருக்கணும் அந்த கட்சியை நான் தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறேன், அதிமுகவுடன் நான் கூட்டணி வச்சுக்கிறேன், தனித்தனியாகவே இயங்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று நம்ம டிடிவி தினகரன் அவர்களும் நினைக்கிறாருங்க, பன்னீர்செல்வம் அவர்களும் நினைக்கிறாருங்க. அதனால நீங்கள்லாம் ஒன்னா சேர்வதை பற்றி ஏதாவது உங்களுடைய கருத்து இருக்கிறதுங்களா?
ஏன்னா டிடிவி தினகரனுக்கு கூட பெருசாக எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை, திமுகவை வீழ்த்தினா போதும். அம்மா அவர்கள் சொல்லியிருக்கின்றார், எனக்கு பிறகும் அதிமுக 100 ஆண்டு காலம் இந்த தமிழகத்தை ஆளும், அதற்கான விதையை நான் போட்டுட்டு போயிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால 2026க்கு பிறகாவது வந்து அதிமுக ஆட்சி கட்டில ஏறணும், சுயநலமாக செயல்பட வேண்டாம், அதனால பல விஷயங்களை நான் விட்டு கொடுக்க தயாரா இருக்கிறேன். அம்மாவுடைய ஒட்டுமொத்த பிள்ளைகளும் ஒரு குடையின் கீழாக இணைய வேண்டும் என்று டிடிவி தினகரன் அவர்களும் நினைக்கிறாருங்க அப்படின்னு பன்னீர்செல்வம் சொன்னதை நம்ம செல்லூர் ராஜு கிட்ட போய் பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க. அதுக்கு செல்லூர் ராஜு அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இணைப்பதை பற்றி எங்க பொதுச் செயலாளர் அவர்கள் தாங்க முடிவெடுக்கணும். ஆனால் அதிமுகவில் அவங்கெல்லாம் வரணும்னு ஆசைப்படுறாங்க இல்லையா, ஆனால் எடப்பாடியாருடைய தலைமையை அவங்க ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஏன் திடீர்னு இப்படி ஒரு நிபந்தனையற்ற ஆதரவு தந்தாங்க, இல்லை டிடிவி தினகரன் அவர்கள் கூட அதிமுகவுடன் இணைக்க போறாருன்னு சொன்னாங்க, இப்படிலாம் பேசுவதையெல்லாம் நீங்கள் பன்னீர் அண்ணா கிட்ட போய் கேட்கணும். இரண்டாவது டிடிவி சார் கிட்ட போய் கேட்கணும், ஏன் இந்த திடீர் முடிவு என்று சொல்லிட்டு. அதோட அதிமுக வருவதை பற்றி எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுப்பார், அதுதான் எங்களால் சொல்ல முடியும். நாங்கள் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர் அவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், அவரை முதலமைச்சர் ஆக்குவதற்காக தான் நாங்கள் உழைச்சிட்டு இருக்கிறோம். அதை தாண்டி எங்களுக்கு வேற வேலை இல்லை. மற்றபடி இத்தனை நாளும் அதிமுக எதிராக பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு அதிமுகக்குள்ள வரணும்னு ஆசைப்படுறாங்கன்னா டிடிவி சார்கிட்ட தான் கேட்கணும், ஏன் இந்த திடீர் மாற்றம், பன்னீர்செல்வம் ஏன் வந்து எந்த வித நிபந்தனையும் இல்லாமல் உள்ள வர்றாருன்னு அவரை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு, இத்தனை நாளும் அதிமுகவுக்குள்ள துரோகிகளுக்கு என்ன வேலை, அந்த துரோகிகளை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு அதிமுக தலைகள் டிடிவி பற்றி கேட்டாவோ பன்னீர்செல்வம் அவர்கள் பற்றி கேட்டாவோ உடனடியாக கொதித்து எழுந்தே விடுவார்கள். ஆனால் திடீர்னு செல்லூர் ராஜு அவர்களும் பாசம் காட்டுறாரு, டிடிவி சார்கிட்ட தான் கேட்கணும், பன்னீர் அண்ணா கிட்ட தான் கேட்கணும், ஏன் இந்த முடிவுன்னு சொல்லிட்டு அப்படின்னு பாசமாக பேசுகின்றார்கள். அவங்கெல்லாம் அம்மாவுக்கு விசுவாசமாக இல்லாதவங்க. டிடிவி தினகரன் அவரெல்லாம் அம்மா இருக்கின்ற பொழுதே அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டு வாங்க. பன்னீரை பொறுத்த வரைக்கும் அம்மாவுக்கு துரோகம் செய்தவர். அம்மா வாழ்ந்த கோயில் வந்து கட்சி ஆபீஸு, அதையே ஆட்களை வச்சு உடைச்சார். அந்த துரோகிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் சேர்த்துக்கொள்ள முடியாது. இன்னைக்கு கழகம் இந்த நிலைக்கு இருக்குதுன்னா காரணம் அதுக்கு பன்னீர் தான். பன்னீர் அவர்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டயோ விலை போயிட்டார் அப்படின்னு ராஜன் செல்லப்பாவா இருந்தாலும் சரி, நம்முடைய செல்லூர் ராஜு அவர்களாக இருந்தாலும் சரி, கடந்த காலங்களில் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. ஆனால் இன்னைக்கு ராஜன் செல்லப்பா அவர்கள் வந்து நாங்கள் எடப்பாடி அண்ணங்கிட்ட பேசினோம்னா பன்னீர் அண்ணா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாத காலம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு பாசமழை பொழியறதும், இரண்டாவது டிடிவி வரன்றாரா அதெல்லாம் பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு பச்சை கொடி காட்டியிருப்பதும், ஏன் திடீர்னு இந்த மாதிரி ஒரு அரசியல்? இப்போல்லாம் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து துரோகி கிடையாதா?
இல்லை பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துரோகி கிடையாதா, ஏன் இந்த பாசம் அப்படின்னு பார்க்கும்போது அரசியல் விமர்சகர்கள் ரெண்டு விதமான கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். முதல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவுடைய ரெட்டலையானது சிக்கல்ல இருக்குது. அந்த சிக்கல்லேருந்து வெளிவர வேண்டும் என்றால் பன்னீரை தாஜா பண்ணணும், அதே மாதிரி சசிகலா அவர்களை தாஜா பண்ணணும், டிடிவி தினகரனை தாஜா பண்ணணும். இவங்களை தாஜா பண்ணால் எப்படி ரெட்டலை கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னீர் நேரடியாக வந்து ரெட்டலையை முடக்கணும் அப்படின்னு மனு கொடுத்துருக்காரு. அவரை தாஜா பண்ணி தான் ஆகணும். ஆனால் பன்னீரை தாண்டி இன்னும் நிறைய பேர் போய் ரெட்டலையை முடக்கணும் அப்படின்னு மனு கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா ஆதரவாளர்கள். அவங்க தான் நிதி கொடுக்குறாங்க, அவங்க தான் பின்னாடி இருந்து இயக்குறாங்க. அதனால் இவங்க ஒட்டுமொத்த பேரையும் தாஜா பண்ணாதான் ரெட்டலைக்கு எந்த விதமான சிக்கலும் இருக்காது. அதனால தான் கடந்த காலங்களில் துரோகி என்று விமர்சனம் பண்ணவங்க, எதிரிடத்துல போய் அடைக்கலம் ஆனவங்க, கருணாநிதியை புகழ்ந்தவங்க, ஸ்டாலின் ஐயாவுடைய மறுப்புள்ளைய சந்தித்தவங்க, இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கழகத்துக்கு எதிராக துரோக வேலை செய்துவிட்டு கழகம் 2021 தோல்வியடைவதற்கு உள்ளடி வேலையை பார்த்துட்டு இன்னைக்கு அம்மாவுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் ஒரே அணியில திரள வேண்டும் என்று சொன்னா யார் ஒத்துக்குவாங்க? நாங்க துரோகிகளை அடையாளம் கண்டுவிட்டோம். எங்களுக்கு ஆண்டாண்டு காலமாக அம்மா எதிரிகள் யார் என்பதை அடையாளம் காட்டி போயிருக்காங்க. எதிரி என்றால் திமுகவான். இப்படி துரோகி எதிரியை நாங்கள் அடையாளம் கண்டுவிட்டோம். இனிமே அதிமுக வெற்றி பாதை தான். அதனால பன்னீரை சேர்ப்பதை பற்றியெல்லாம் இங்க பிரச்சனையே எழலை. அவங்க அதிமுக கழகத்துக்கு வேண்டாம், அவங்க இல்லாம நாங்கள் தேர்தலை சந்திச்சிட்டோம். அதிமுக பயணப்பட்டாய் போச்சு. அதிமுக ஒரே ஒன்றா தான் இருக்குது, இதில் பிரிவென்பதே கிடையாது. 6 பேரை நாங்கள் தான் கட்சி விட்டு விலக்கி வச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது அவங்க சேர்ப்பதை பற்றிலாம் கேட்காதீங்க அப்படின்னு சொன்னவங்க திடீர்னு பாசமழை போஞ்சிருக்காங்கன்னா அதிமுகவுக்கு எதிராக பெருசாக எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்க கூடாது. எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்திருக்கிறாரு, கள நிலவரத்தை புரிஞ்சிட்டு இருக்காரு. எத்தனையோ முறை எடுத்து சொன்னோம், அந்த எடுத்து சொன்னதை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் கெத்த விட மாட்டாரு. அவங்க ஆட்களை வச்சு நம்ம ராஜன் செல்லப்பா போன்றவங்களாம் வச்சு பன்னீர்செல்வத்தை மீண்டும் கட்சியில் சேர்ப்பதை பற்றி ஆலோசனை செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் நான் கட்சிக்கான விசுவாசி, அமைதியாக போனோம் அதிமுக, ஒருங்கிணைந்த அதிமுக இருக்கணும், அதை தான் நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு வெளிப்படையாக சொல்வதனால அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், அதான் என்னுடைய கோரிக்கை என்று எல்லா மேடைகளிலும் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் முழங்குவதனால அவரையும் தாஜா பண்ணணும். அதே மாதிரி பன்னீர்செல்வம் ரெட்டலைக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது. அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தில் போயிட்டு ரெட்டலையை முடக்கி வைங்க, அந்த முதன்மையான வழக்கு முடிகிற வரைக்கும் அப்படின்னு மனு கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும்னா செங்கோட்டையன் ஐயா பன்னீரை சேர்ப்பதை பற்றி தான் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு 6 பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி அன்றைக்கி சந்திச்சிங்க, அதையே மனசில் வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக காய் நகர்த்திட்டு இருக்கீங்க. பன்னீரே உள்ளே கொண்டு வர போகிறோம், ஏன் பிரச்சனை பண்ணுறீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு செங்கோட்டையனும் அமைதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் திடீர்னு பாச மொழியை பொழிஞ்சிருக்கிறாங்க நம்ம பன்னீர்செல்வத்தின் மீது அதிமுகவுடைய தலைகள். இல்லை என்றால் கடந்த காலங்களில் கடுமையான கருத்து வச்சு மாதிரி இப்போதும் கடுமையான கருத்து வச்சிருப்பாங்க அப்படின்னு பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. இரண்டாவது, தென் மாவட்டங்களில் வந்து முக்குலத்தோர் சமூகம் அப்படியே விலகி நிற்கிறது, அப்படியே விலகி நிற்கிறது அதிமுகவில் இருந்து. 2021 கூட பன்னீர்செல்வம் இருந்ததுனால எப்படியோ ஜெயிச்சிட்டோம். ஆனால் இப்போ பன்னீர்செல்வமும் இல்லாத காரணத்தினால கண்டிப்பாக அந்த வாக்குகள் திமுகவுக்கு போகும், அப்படி இல்லையா பாஜகவுக்கு போகும். அதை தடுக்கணும்னா பிரிந்து சென்றவர்கள் வர வேண்டும் என்ற கல யதார்த்தத்தை ராஜன் செல்லப்பாவும் செல்லூர் ராஜு அவர்களும் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா தென் மாவட்டத்தில் அவங்க தானே அரசியல் செய்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கொங்கு மாவட்டத்தில் அல்லவா அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால கள நிலவரம் எடப்பாடி பழனிசாமி தெரியல. நாம ஜெயிக்கணும்னா கூட பன்னீர்செல்வத்தை அரவணைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால பன்னீர்செல்வத்தை எப்படியாவது உள்ளே கொண்டு வந்துட வேண்டும் என்று கள யதார்த்தத்தை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எது உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. ஆனால் பன்னீர்செல்வத்தை பார்க்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு, யோ வழக்கெல்லாம் விட்டுட்டு வந்து அதிமுக சேரியா அப்படின்னு சொன்னால் கூட பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து இணைய மாட்டார் போல் இருக்குது. ஏன்னா அவர் பேசுகிறதும் அவர் எடப்பாடி பழனிசாமி எதிராக அவர் தெரிவிக்கின்ற கருத்தும் நிச்சயமாக என்றைக்கும் ஒன்றாக மாட்டோம் அப்படின்றது மட்டும் உறுதியாகிறது. இப்படி பன்னீர்செல்வம் பக்கம் பாசம் காட்டின விஷயம் தொடர்பாக பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நான் யாருடைய வீட்டு வாசல்லையும் போய் உக்காந்துக்கிட்டு எனக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் யாருக்கிட்டையும் கேட்கல. நாங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறோம்னா அதில் ஒரு உண்மை இருக்குது. தொண்டர்கள் எங்கள் பக்கம் இருக்கிறாங்க. அதிமுக ஒன்றிணைய வேண்டும். பன்னீர்செல்வம் மட்டும் வந்துட்டா போதுமா? அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவங்க அத்தனை பேரையும் உள்ளே கொண்டு வரணும். நிபந்தனையற்று அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஏற்றுக்கணும். அப்பதான் வந்து அதிமுக வெற்றி பெறும். எனக்காக நான் என்னைக்கும் போராடல. அதே மாதிரி யார் வீட்டு வாசலையும் போய் எனக்காக எடப்பாடி பழனிசாமி கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. அதனால ராஜன் செல்லப்பா ஏன் அப்படி சொன்னான்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி செல்லூர் ராஜு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அப்படி பேசினாரு எனக்கு தெரியாது. அதனால அதிமுகக்குள்ள நான் வரணும்னு ஆசைப்படல. ஆனால் ஏகப்பட்ட பேர் அதிமுக ஒன்றாகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. அவங்கெல்லாம் எப்படி சேர்க்க போறீங்க அப்படின்றது நம்ம பன்னீர்செல்வத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா? பன்னீர்செல்வத்துக்கு எந்தவித ஆஃபரும் இல்லாமல் வாயா அதிமுகவுக்கு அப்படின்னு சொன்னால் கூட வரமாட்டார்.
இன்னைக்கு தென் மாவட்டமும் கொங்கு மாவட்டமும் அதிமுகக்குள்ள எப்படி பிரிஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, டேய் கொங்கு வெள்ளாளரா இல்லை முக்குலத்தோரா பார்த்துடலாமா? அம்மா இருக்கிற வரைக்கும், ஏன் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மா இருக்கிற வரைக்கும் அதிமுக முக்குலத்தோர் கையில் இருந்ததுடா. இன்னைக்கு கொங்கு மண்டலம் போகிறதா கொங்கு வெள்ளாளர் கையில் இருக்குதா? அவங்க நம்மளுக்கு துரோகம் தானே ஏற்பாங்க. அதனால் அந்த தலைமையே இருக்கக்கூடாது, எடப்பாடி என்ற தலைமையே இருக்கக்கூடாது, தூக்கி எட்ட போடு. எடப்பாடி இல்லை என்றால் எங்களுக்கு எந்த பதவியும் வேண்டாம், வேற யார் வந்தாலும் பரவாயில்ல, மீண்டும் முக்குலத்தோர் கையில் அதிமுக வரணும், அவ்வளோதான் என் சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்கள் சாதி ரீதியாக அதை பார்க்கின்றார்கள். அதனால தான் நம்ம பன்னீர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை மத சார்பற்ற சாதி சார்பற்ற ஒரு கட்சியாக பார்க்கல. அடுத்தது வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. கூட இருக்கிறவங்கெல்லாம் அம்மா இருக்கும்போதே நாம் கோல வச்சணும், எடப்பாடி கிட்ட போய் அடிமையாக இருக்கிறதா அப்படின்னு ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பதனால முக்குலத்தாரா கொங்கு வெள்ளாளரா பார்த்துடலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி அதிமுகக்குள்ளே நடக்கக்கூடிய போட்டி. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியை ஜாதிக்கு மதத்துக்கு அப்பாற்பட்டு அம்மா நடத்தின மாதிரியே நடத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறார். இரண்டாவது, பன்னீர்செல்வம் மட்டும்தான் அதிமுகவில் வளரணுமா? முக்குலத்தோரில் வேற யாரும் வளரவே கூடாதா? அவங்களுக்கான இடம் அதிமுகவில் இல்லவே இல்லையா? அதனால் பன்னீர் அவர்கள் எங்கே இருந்தாரோ அங்கே முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவங்களை கொண்டு வந்து நான் நிறுத்துறேன், அவங்கள தலைவராக வளர்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் பன்னீருக்கு இணையாக பல பேரை போட்டிருக்கிறாராம். அதிமுக சாதி ரீதியாக பிளவுபடுவதை விட இப்படியே இருந்துட்டு போனால் கூட பரவாயில்ல. மத சார்பற்று சாதி சார்பற்று 32 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட கழகத்தை இன்னைக்கு கட்சியில் நாம் இல்லை என்று சொன்ன பிறகு சாதி ரீதியாக பிரிக்கிறானுங்களே, இவங்க சேர்க்கவே கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறாராம். அதிமுக குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை சாதி ரீதியாக பார்ப்பதனால ரொம்பவே வேதனை அடைஞ்சிருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. என்னடா இவனுங்க நம்மளை போய் சாதியாக பார்க்குறானுங்களேடா டேய். அதிமுகவில் துரோகம் இழைத்தவர்களும் திமுகவுடன் கூட்டு வைத்தவர்களும் வேண்டாம் என்று சொல்லுகின்ற போது நமக்கு சாதி சாயம் பூசுறானுங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வேதனையில் இருக்கின்றாராம். இதுக்காடா அதிமுகவை மீட்டெடுத்தோம் பாஜக கிட்ட இருந்து? ஆடாப்பா அவங்களா, நான் இல்லைன்னா அதிமுக மீட்டெடுத்திருப்பீங்களாடா பாஜக கிட்ட இருந்து? என்னால் எடுத்து சாப்பிட்டு இருக்குமாடா. ஆனால் எவ்வளவோ செலவு பண்ணி காப்பாற்றின பிறகு என்னை சாதியில் போய் சேர்த்துட்டீங்களாடா அப்படின்னு வேதனையாக இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. ஸோ மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி எப்படி பிரிந்து சென்றவங்களை ஒருங்கிணைக்க போகிறாங்கன்னு தெரியல. பன்னீராக இருந்தாலும் சரி, டிடிவியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி சசிகலாவாக இருந்தாலும் சரி, அதிமுக தலைமை மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் அதிமுக ஒருங்கிணைக்க முடியும் அப்படின்ற கோரிக்கை வைத்துவிட்டு அதே நிலைப்பாடில் இருக்கிறாங்கப்பா. ஆனால் ரெட்டலை விஷயம் முடிவுக்கு வந்த பிறகு பன்னீர்செல்வத்தை பழையபடி வச்சு செய்வோம் அப்படின்ற மூடில் தான் அதிமுக தலைகள் இருக்கிறாங்களாம். ரெட்டலைக்காக தான் திடீர்னு பாசம் காட்டினாங்களாம். இதெல்லாம் உண்மை என்று நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம ராஜன் செல்லப்பா அவர்கள் பன்னீர் மீது பாசம் காட்டின பிறகு செல்லூர் ராஜு அவர்கள் டிடிவி சார் என்றும் பன்னீர் அண்ணா என்றும் அழைத்த பிறகும் எடப்பாடி கிட்ட இருந்து எந்த விதமான ரியாக்ஷனும் வரல.
அதே மாதிரி அதிமுக சார்பில் இருந்து என்னங்க ராஜன் செல்லப்பா அவர்கள் வந்து பன்னீரை அதிமுகவில் கொண்டு வருவதற்காக அழைப்பு விட்டிருக்கின்றாரே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கின்ற போது அது அவருடைய சொந்த கருத்து என்றும் சொல்லலை. அதனால் ரெட்டலைக்காக தான் இந்த மாதிரி பாச மொழியை பொழிகின்றார்கள். அதனால தான் எடப்பாடி பழனிசாமியும் அது ராஜன் செல்லப்பாவுடைய தனிப்பட்ட கருத்து, பன்னீரை நாங்கள் சேர்க்கவே மாட்டோம், ஏன்னா கட்சி விட்டு நாங்களா நீக்கணும், பொதுக்குழு உறுப்பினர்கள் நீக்கினாங்க தீர்மானம் போட்டு. அதனால் பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து மீண்டும் அவங்க வரணும்னு ஆசைப்பட்டால் அவங்க முடிவு பண்ணிட்டோம், என் கையில் கிடையாது அப்படின்னு கடந்த காலம் சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு பன்னீர் வரட்டும், அமைதியாக இருக்கட்டும் அப்படின்னு அழைப்பு விடுத்ததுக்கு அதிமுக கிட்ட இருந்து எந்தவித எதிர்வினையும் வராத காரணத்தினால இதில் ஒரு பெரிய அரசியல் இருக்குது, இல்லை ரெட்டலைக்காக இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். அதிமுக ஒன்றிணைய வேண்டுமா, இல்லை இருப்பதே பலமாக இருக்குதா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி.